Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி தாயாம் திரு அவை அலெக்சாந்திரியா நகரத்தினுடைய புனித அப்பல்லினாரிஸ் என்பவருடைய நினைவு நாளத்தை கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, 3வது நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில் வாழ்ந்த ஒரு புனிதராக இவர் அறியப்படுகிறார். இவர் பல் சம்பந்தமான நோய்களுக்கான பாதுகாவலர் மற்றும் பல் மருத்துவர்களுடைய பாதுகாவலர் என்று அறியப்படுகிறார். காரணம், இவர் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் அரசன் டயனோசியஸ் மற்றும் பிலிப்பு என்பவர்களுடைய வேத கலாபணி நேரம், கிறிஸ்தவர்களை குடும்பம் குடும்பமாக கொன்றொழித்த ஒரு காலம். அந்த ஒரு காலகட்டத்தில் தான் கிறிஸ்தவர்களுக்கு இவர் உதவி அளித்தார். கொலை செய்யப்படுகிற கிறிஸ்தவர்களுக்கு இவர் ஆறுதல் அளித்தார் என்று இந்த இளம்பெண் அப்பலினாரிஸ் என்பவரை அவர்கள் பற்களை பிடுங்கி மிகவும் கொடூரமான முறையில் கொடுமைப்படுத்தி கடைசி வரையில் இயேசுவை மறுதலிக்க மறுத்த ஒரு காரணத்தினால் தீயிலிட்டு கொளுத்தி இவரை வேதசாட்சியாக கொலை செய்தார்கள் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, பழைய தமிழ் படத்தில், அதாவது அபியும் நானும் என்று நினைக்கிறேன், அன்புமிக்கவர்களே, நடுத்தர வயது மிக்க ஒரு தம்பதியருக்கு கொஞ்சம் லேட்டாக ஒரு பெண் குழந்தை பிறக்கும். அந்த பெண் குழந்தையை அவர்கள் பாசத்தோடு வளர்த்து ஒழுக்கத்தையும் கல்வியையும் நற்பண்புகளையும் அந்த குழந்தைக்கு கொடுத்து, பிறகு அந்த குழந்தை பதின் பருவம் டீனேஜ் வருகிற நேரத்தில் அந்த குழந்தையை எப்படி அவர்கள் வளர்க்கிறார்கள், அந்த பெண் பிறகு காதலில் விழுகிற பொழுது அல்லது அந்த பெண் திருமணமாகிற பொழுது அவர்களுடைய மனநிலை என்ன என்பதை பற்றி தான் அந்த படம். ஏன் ஃபாதர் இந்த படத்தை பற்றி இவ்வளோ சொல்கிறீங்க அப்படி என்று நினைக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, அதில் ஒரு சிறிய நிகழ்ச்சி. அந்த குழந்தைக்கு எல்லோரையும் மதிக்க வேண்டும் என்று அவருடைய பெற்றோர்கள் சொல்லி கொடுத்திருப்பார்கள். ஆனால் அதில் ஒரு சிக்கல் வந்துவிடும். இந்த கணவனும் மனைவியும் வீட்டுக்கு வருகிற நேரத்தில் சிறு குழந்தை ஒரு பிச்சை எடுப்பவரை வீட்டிற்கு அழைத்து வந்திருப்பாள். பெற்றோரிடத்துல பிச்சைக்காரர் சார் வந்திருக்கிறாரு, அவர் சாப்பிட்டு 2-3 நாள் ஆக தான், அதனால் அவருக்கு சாப்பாடு கொடுத்து பரிசு கொடுத்து அனுப்பலாமா அப்படி என்று குழந்தை பெற்றோரிடத்துல கேட்கும். ஆனால் அந்த பெற்றோருக்கு ஒரே தர்ம சங்கடமான ஒரு நிலையாய் போகிவிடும். காரணம், இந்த பிச்சைக்காரரை பிச்சைக்காரர் சார் அப்படின்னு அந்த குழந்தை அழைக்கும். இரண்டாவது, அந்த பிச்சைக்காரருக்கு சம மரியாதையோடு வீட்டில் எல்லா உணவும் கொடுக்க வேண்டும் என்று இந்த குழந்தை எதிர்பார்த்திருக்கும்.
ஆனால் பெற்றோர்கள் எல்லோரையும் மதிக்கணும், எல்லோரையும் அன்பு செய்யணும், எல்லாரையும் வாங்க போங்கன்னு சொல்லணும், எல்லாரையும் சாருன்னு சொல்லணும் அப்படி என்று சொல்லி கொடுத்திருப்பார்கள். ஆனால் ஆக்சுவலாக அந்த பிச்சைக்காரர் வீட்டிற்கு வருகிற பொழுது தர்ம சங்கடமான ஒரு நிலையைத்தான் அங்கே நம்ம பார்க்க முடியும். அன்புமிக்கவர்களே, இதுதான் குழந்தைகள். இதைத்தான் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று அப்படின்னு சொல்வார்கள். இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வாய் சரியாக பேச முடியாத ஒருவர், காது முற்றிலும் கேட்காத ஒருவரை இயேசுவிடத்தில் கொண்டு வருகிறார்கள். அந்த இடம் கூட்டம் நிறைந்த ஒரு இடம். இயேசு அந்த இடத்துல அந்த மனிதரை தனியாக அழைத்து சென்று பிறகு தன்னுடைய கைகளால் அவருடைய நாவையும் அவருடைய காதையும் தொட்டு, பிறகு தன்னுடைய உமிழ் நீரால் அந்த நாவையும் காதையும் தொட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளுக்கு நன்றி கூறி கடவுளை மாட்சிமைப்படுத்தும் பொருட்டு அந்த வாய்ப்பேச முடியாத நபரை தொட்டு ஆசிர்வதித்து, எப்பத்தா அப்படி என்றால் திறந்திடு என்று அர்த்தம். இந்த வார்த்தைகளை கூறி அவருக்கு இன்றைக்கு குணமளித்து ஒரு வாழும் நற்செய்தியாளராக அனுப்பியதைத்தான் நற்செய்தி வாசகமாக நம்ம பார்க்கிறோம். இந்த நிகழ்வுகளை சில அழகான வாழ்க்கை பாடங்களை நமக்கு கற்றுத்தருகிறார் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. முதலாவது, அந்த மனிதர் திக்கி பேசுகிறவராகவும் காது கேளாதவராகவும் இருந்த ஒரு காரணத்தினால் பொது இடத்துல ஏற்கனவே அவமானப்பட்டிருந்த அந்த நபரை மேலும் அவமானப்படுத்த விரும்பாமல் ஆண்டவர் அவரை தனியாக அழைத்து சென்று அவரை குணப்படுத்தினார் அப்படிங்கிற முதல் செய்தியைத்தான் இன்றைக்கு இறைவன் நமக்கு கற்றுத்தருகிறார். பல நேரங்களில் பொது இடங்களில் பலரை உருவ கேலிக்கும் மற்றும் ஏழை பணக்காரன் என்கிற வித்தியாசத்திலும் பலரை இழிவுபடுத்துகிற நம்முடைய மனநிலைக்கு சாட்டையடி கொடுக்கும் வண்ணமாகத்தான் எவரையும் பொது வெளியில் அவமானப்படுத்தக்கூடாது, அவர்களை தரம் தாழ்ந்து விமர்சிக்கக்கூடாது என்கிற முதல் செய்தியை இறைவன் இன்றைக்கு நமக்கு தருகிறார். இரண்டாவது ஒரு செய்தியாக, அன்புமிக்கவர்களே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெறும் வார்த்தையால் அந்த காது கேளாதவரையும் வாய் பேச முடியாத அதே நபரையும் அவர் குணமளித்து அனுப்பியிருக்கலாம். ஆனால் உமிழ்நீரால் அவருடைய நாவையும் அவருடைய காதையும் தொட்டு அவர் இயேசு இன்றைக்கு குணப்படுத்தினார் அப்படி என்கிற இரண்டாவது அழகான செய்தியை பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, ஆண்டவரை தொட்டவர்களும் சரி, ஆண்டவர் தொட்டவர்களும் சரி, முற்றிலும் குணமடைந்தார்கள் என்பதைத்தான் விவிலியத்தில் நம்ம பார்க்கிறோம். வெறும் உடல் அளவில் அவர்கள் குணமடையவில்லை, உள்ளத்தளவிலும் மனதளவிலும் ஆன்ம அளவிலும் குணம் பெற்று சென்றார்கள் என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. அன்புமிக்கவர்களே, ஒவ்வொரு நாளும் நற்கருணையின் வாயிலாக இறைவன் நம்மை தொடுகிறார். நாமும் உடல் உள்ள சுகம் பெறுகிறோமா என்கிற கேள்வியோடு இன்றைக்கு பிரிவினை சபைகளில் புதுமை நடக்கிறது என்று வெறும் வெளிப்புற புதுமைகளை தேடி ஓடும் கிறிஸ்தவர்களே, இறைவனுடைய குணமளித்தல் என்பது உடல் உள்ள ஆன்ம குணமளித்தல் என்பதை புரிந்து கொண்டவர்களாய் இறைவன் நம்மை முற்றிலும் குணப்படுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் மன்றாடி ஜெபிப்போம். மூன்றாவது ஒரு அழகான செய்தியாக, இந்த காது கேளாதவரை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த புதுமையை நிகழ்த்துவதற்கு முன்பாக வானத்தை அண்ணார்ந்து பார்த்து தந்தையாகிய கடவுளை மாட்சிமைப்படுத்தி அவரிடத்தில் இறை வேண்டலை செய்து தான் இந்த புதுமையை நிகழ்த்தியிருக்கிறார் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்களுக்கு முன்பாக மூவரு கடவுளை போற்றி புகழ்ந்து நன்றியோடு இறைவேண்டல் செய்கிற பொழுது நம்முடைய ஜெபங்களும் கேட்கப்படும் என்கிற அழகான மற்றும் ஒரு செய்தியைத்தான் இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு உணர்த்துகிறது. கடைசியாக அன்புமிக்கவர்களே, இயேசு அந்த நபருடைய வாயிலும் காதிலும் அவர் இன்றைக்கு உமிழ்நீரால் தொட்டு எப்பத்தா என்கிற அந்த வார்த்தையை சொல்லுகிறார். நாம் குழந்தையாக இருந்த பொழுது திருமுழுக்கில் நமக்கு திருமுழுக்கு கொடுத்த குருவானவர் நம்முடைய வாயில ஒரு சிலுவை அடையாளத்தை வரைந்து, நம்முடைய காதுகளில் ஒரு சிலுவை அடையாளத்தை வரைந்து, எப்பத்தா திறந்திடு அப்படி என்று சொல்லி உன்னுடைய காதால் இறை வார்த்தையை கேட்கவும் உன்னுடைய நாவால் இறை வார்த்தையை அறிக்கையிடவும் நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஜெபத்தை சொல்லுவார். திருமுழுக்கின் வாயிலாக இறை வார்த்தையை உணர்ந்து கேட்கவும் இறை வார்த்தையை உணர்ந்து அறிவிக்கவும் நாம் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், அர்ச்சிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அழைப்பை உணர்ந்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை கேட்டு அதை நெஞ்சில தியானித்து வாயாலும் வாழ்வாலும் அறிக்கையிட இறைவன் உங்களை என்னையும் இன்றைக்கு ஆசிர்வதிப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.